தமிழ்நாட்டில் உள்ள அரசு மதுபான கடைகளில் கடந்த நிதியாண்டில் மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான ஆயவிலக்குத்துறை மீதான மானிய கோரிக்கை தொடர்பான விவாதத்தில் தமிழ்நாடு அரசு சார்பிலான கொள்கை விளக்க குறிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு அரசு மதுபான சில்லறை விற்பனை கடைகளில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும், இதில் ஆயத்தீர்வை வருவாயாக பதினோராயிரத்து இருபது கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும், விற்பனை வருவாயாக முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டின் மதுபான விற்பனையானது முந்தைய நிதியாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் விற்பனையான நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை காட்டிலும் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதிகமாகும். தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்பதே தாய்மார்களின் வேண்டுதலாக இருக்கும் நிலையில் ஆண்டுக்காண்டு விற்பனையை அதிகரிக்கும் அரசின் இத்தகைய செயல்பாடு தாய்மார்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒருபுறம் டாஸ்மாக்கில் இவ்வாறு கோடிகள் கொட்டி வர, மறுபுறம் டாஸ்மாக்கில் நடந்த முறைகேடுகளை விடாது துரத்துகிறது இடி. டாஸ்மாக் ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியது, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததற்கான முகாந்திரம் இருப்பது என்ற அடிப்படையில் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையை எதிர்த்து டாஸ்மாக் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியான நாளை தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. ஒருவேளை தீர்ப்பு அமலாக்கத்துறைக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் அதன் நடவடிக்கைகள் மேலும் தீவிரமாகும். அச்சூழல் டாஸ்மாக் மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு மேலும் சிக்கலாக கூடும் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.